Siragadikka Aasai சீரியல்ல இனிய episode ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்டருக்காக ரூ. 50,000 தேவைப்படுது பூவெல்லாம் வாங்குறதுக்கு. பேசாம ஸ்ருதிகிட்டயும், ரவிக்கிட்டயும் கேட்கலாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா மீனாவும் நம்ம முத்துவும். நேரா போயிட்டு அவங்க கிட்ட தான் கேட்கறாங்க. அவங்க என்னடான்னா போட்டி போட்டுக்கிட்டு நான் காசு குடுக்குறேன், நீ காசு குடுக்குறேன்னு போட்டி போட்டுக்கிட்டு முத்துவுக்கும், மீனாவுக்கும் காசு குடுக்குறாங்க. ஸோ ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் இங்க விஜயாவோட டான்ஸ் கிளாஸ காமிக்கிறாங்க. அப்ப வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சிந்தாமணி வந்து பார்த்தீங்கன்னா, டான்ஸ் கத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பார்க்கறதுக்கே படு கேவலமா இருக்கு. அந்த நேரம் பார்த்து சிந்தாமணிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஸோ சிந்தாமணியோட ஆளு தான் ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி இந்த கல்யாண மண்டபத்துல ஒரு பெரிய கல்யாணம் நடக்க போகுது. ஆனா அந்த ஆர்டர் நமக்கு கிடைக்காம மீனாவுக்கு கிடைச்சிடுச்சு அப்படின்னு டேட் வாய்ஸா சொல்லிடுறாங்க. இப்ப சிந்தாமணி நேரா விஜயா கிட்ட போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மீனா உன்ன பத்தி ரொம்ப கேவலமா பேசிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரியும், உன் கொட்டத்த அடக்கறதுக்காக தான் நான் இந்த வேலையே பார்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரியும் சொன்னா அப்படின்னு இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி வச்சிடுறாங்க. அத நம்பி இந்த விஜயா வந்து வீட்ல மீனாவ பத்தி தப்பு தப்பா பேசி மீனாவ திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. ஆனா வந்து பார்த்தீங்கன்னா, யாரு இதெல்லாம் இப்படி என்கிட்ட சொன்னது அப்படிங்கிறத மட்டும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி தான் நீ வெளியில போய் என்னைய பத்தி பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு மீனாவ திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ மீனா நான் இதெல்லாம் சொல்லவே இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லி பார்க்குறாங்க. ஆனா இந்த விஜயா கேட்கிறதா இல்ல. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.